ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? சரியான வெயில். அப்போ நான் சலாட் எடுத்து வச்சுக்கிறேன். சலாட்டு, தக்காளி பழம். இது நாங்கள் ஃப்ரான்ஸில் ஃபுவார்ன்றது ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆப்பிள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவி வெட்டிக்கான். இதை நான் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு தக்காளி பழம் வெட்டிட்டு ஃபுவார் வெட்டிட்டு சலாட்டில எல்லாம் வெட்டி போட்டு மிக்ஸ் பண்ணி கச்சப் மைனஸ் சோஸுகளெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு பானோட சாப்பிட போகிறோம். மதிய சாப்பாடு மற்றெல்லாம் கட் பண்ணி போட்டு காட்டுறேன். தொடர்ந்து பாருங்க. வெயிலுக்கு குளிர்மையாக இருக்குமென்றுட்டு பிள்ளைகளுக்கு எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி போட்டு வெட்டி போட்டு காட்டுறேன். ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க, குட்டி குட்டியாக. அடுத்தது ஃபுவார் பழம், மற்றது தக்காளி பழம் குட்டி குட்டியாக வெட்டி வச்சு கிடக்கு. சலாட்டில் அதுக்கு நான் கச்சப் மைனஸ் இது போட்டு பான் வந்து வச்சு கிடக்கு. மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிடுவோம். குளிர்மையாக இருக்கும் வெயில் காலத்துக்கு. நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. இதுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். தக்காளி பழம், பூவார், சலாட்டில் நான் இது தக்காளி பழத்தை புளிஞ்சு தான் போட்டேன் நான். கச்சப் மைனஸ் இங்கே கிடக்கு பாருங்க, போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். தண்ணி தண்ணி இருக்கக்கூடாது, பானோட சாப்பிட நல்லா இருக்கும். மக்க கூடி போச்சு. நேற்று முப்பத்தேழு, இன்றைக்கு முப்பத்தஞ்சாக்கும். வெயில் காலத்துக்கு செய்து சாப்பிட நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு தான் பிடிக்கும். எங்களுக்கு சோறு உண்டை ஒரு ஆள் ரெண்டு பேரும் சோறு காய்ச்சிடலான்ட்டு நாங்களும் இது இன்றைக்கு சாப்பிடுவோம் முடிவு எடுத்தாச்சு. எல்லாம் முடி ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். தொடர்ந்து பாருங்க. இன்னும் ஒரு சோஸ் போடுவோன்னு வச்சுக்கூட பாருங்க, அல்ஜேரியன் சோஸ். இது கொஞ்சம் கேரமாக இருக்கும். எனக்கு பிடிச்ச சோஸுன்னா இதுதான். நல்லா இருக்கும் இந்த சோஸ். அல்ஜேரியன் சோஸ் என்று சொல்கிறது கொஞ்சம் உரப்பு தன்மையாக இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்காண்டி நான் சேர்த்துறேன் ketchup mayonnaise Algerian sauce. Okay, இனி சாப்பிடலாம் பானோட. இது நான் கோப்பைக்கு போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. பான், சலாட்டு, ஆப்பிள், பூவா, தக்காளி பழம், மற்ற ஒரு இறைச்சி ஃபோர்க்கை போட்டு எடுத்து வச்சு கிடக்கு, ஃப்ரை பண்ணி வச்சு கிடக்கு. இன்றைக்கு மதிய சாப்பாடு சோறு கறி இல்லை, இதுதான் பிள்ளைகளுக்கு பிடிக்கும். அவைக்கு செய்து வச்சு கிடக்கு. எங்களுக்கும் இதுதான் இன்றைக்கு மதிய சாப்பாடு. நீங்களும் செய்து சாப்பிடுங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.